கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி யார் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it. August பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழாம் தேதி சிம்மத்துக்கு தன்னுடைய வீட்டில் பிரவேசம் அடைகிறார். ஸோ பொதுவாகவே சூரியன் தன்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய பலசாலியாக இருப்பார். ஒளி கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பலவிதமான நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். அது பொதுவாகவே லக்னம் அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய திரிகோணஸ்தானங்களில் சூரியன் பிரவேசம் அடையும் பொழுது வெளியூர், வெளிநாடுகள், பூஜைகள், புனஸ்காரங்கள், குழந்தை பிராப்தம், அதிர்ஷ்டம், அதே மாதிரி நிறைய பேருடைய லைஃப்பில் இருள் மூழ்கி இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல பிரகாசமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு பெயர்ச்சியாக இந்த ஒரு சூரியன் சிம்மத்திற்கு பெயர்ச்சி அடையும் பொழுது நடக்கும். இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, சனி சனி வக்கர கதியில் இருக்கிறது. சனியுடைய பார்வைன்னு சொல்லும் பொழுது மூணு ஏழு பத்து கூடிய இடங்கள்ல பொதுவாக சனியுடைய பார்வை இருக்கும். ஸோ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது பார்வை சூரியன் மேல் விழுகும், புதன் வக்கரமடைகிறது அதன் மேல் விழுகும், அதே மாதிரி சுக்கிரன் இருக்கிறது அதன் மேல் விழுகும். அதாவது காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீட்டில் மூன்று கிரக சேர்க்கை இருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர கதியில் இருக்கக்கூடிய ஒரு பார்வை அப்படிங்கிறது பெரிய சுபபலன்களை கொடுக்காது. பை டிஃபால்ட் சொல்லணும்னா அதுதான். சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் சேரும் பொழுது அப்பாவிற்கு ஆகாதுன்னு சொல்லுவோம், வீட்டில் பெரியவங்களுக்கு ஆகாது, பசங்களுக்கு மூத்த பையன் இருந்தான்னா அவருக்கு ஆகாது, மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகாதுன்னு சொல்லுவோம், அவருக்கு உடம்பு பாதிப்பு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு சூரியன் சனி எந்த பாவகத்தில் சேர்ந்து இருக்கிறதோ அந்த ஒரு பாவகத்தில் எலும்பு முறிவு, எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கும். அது காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடாக இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு செஸ்ட்டு சம்பந்தப்பட்ட பகுதி, சில பேருக்கு தலை சம்பந்தப்பட்ட பகுதி, சில பேருக்கு கால் சம்பந்தப்பட்ட பகுதி, வீட்டில் பெரியவங்க இவங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதாவது இது ரொம்ப எச்சரிக்கையான விஷயம், அதனால சொல்கிறேன். பொதுவாக கெடு பலன்கள் நடக்குமா நடக்காதுன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் நல்லா இருக்கும் பொழுது எந்த பாதிப்பும் கிடையாது. பொதுவாக தசா புத்தி நல்லா இருக்கும் பொழுது லைஃப் அடுத்த லெவலுக்கு போயிடும். பொதுவாகவே ஜாதகத்தில் கொடுப்பினை நல்லா இருக்கும் பொழுது, கொடுப்பினை meaning what you are designed for, கடவுள் வந்து எதற்காக உங்களை வந்து படைச்சிருக்காரோ அந்த பன்னெண்டு பாவகங்கள் அந்த அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் வேலை செய்யும். ஆனால் அந்த எஃபெக்ட் கண்டிப்பாக காட்டாமல் போகாது. ஃபார் எக்ஸாம்பிள் நைட்டு தூக்கம் கெடும்னா கண்டிப்பாக தூக்கம் கெடும். இந்த தூக்கம் கெடுவதினால் லக்னத்திற்கு வலி வேதனை. லக்னம்னா உங்களுக்கு உடம்பு ஹெல்த், தலை, அதுக்கு ஒரு ப்ரெஷர். ஸோ இந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை தாமதங்கள், அதே மாதிரி லைஃப்பில் ஒரு முக்கியமான முன்னேற்ற பாதையை பார்க்கணும், ஒரு விஷயம் நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது யாருடைய ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறதோ, குரு வக்கரமாக இருக்கிறதோ, புதன் வக்கரமாக இருக்கிறதோ, ஏதோ ஒன்று வக்கரமாக இருந்தாலும் கண்டிப்பாக இது ஒரு இன்ஸ்டலேஷன் பாயிண்ட், இனிஷியேஷன் பாயிண்ட். ஒரு ராக்கெட் வந்து பற்ற வச்சா எப்படி பறக்குமோ அந்த பற்ற வைக்கக்கூடிய பாயிண்ட் இது பேசிக்கலாம். ஸோ மோரார்லெஸ் இந்த ஒரு வாரத்தில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல சூரியன் வந்து பிரவேசம் அடைகிறார். புதன் வக்கரம் பட்டிருக்கிறது, சுதன் சுக்கிரன் அங்கேயே இருக்கிறது. ஸோ குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது சிம்மத்திற்கான காரகத்துவம் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அரசன்னு சொல்லுவோம். மேஷராசி நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். உடம்புல ஒரு படபடப்பு, பிபி, டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிகபட்சமான ஒரு கவனம் கண்டிப்பாக காட்ட வேண்டும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், குழந்தை பிறக்கணும், வெளியூர் வெளிநாடுகளுக்கு போக வேண்டும், குலதெய்வத்துக்குடைய கோவிலுக்கு போக வேண்டும். அதே மாதிரி உங்கள் அப்பாவுடைய சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டும். லிட்டிகேஷன் இருந்ததுன்னா இப்போ கண்டிப்பாக அந்த லிட்டிகேஷனை பற்றி பேச ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு அப்புறம் அந்த செட்டில் ஆகி கைக்கு வரும். அந்த ஸ்டார்ட் பாயிண்ட் வந்து இந்த ஒரு வாரத்தில் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். பல பேருக்கு அதிர்ஷ்டம் கூடி வரக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது சூரியன் நமஸ்காரம் பண்ணுறது. ரெண்டாவது நடராஜர் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்னே சொல்லலாம். இந்த பதட்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறையணும்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், நல்லா யோகாசனம் பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது எழுபது, ஏன்னா சனி பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளோடைய ஆரோக்கியம், செஸ்ட்டு, அதே மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு ஒரு டென்ஷன் கொடுத்து தான் முடியும். பொருளாதார ஏற்றம்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது, தொண்ணூறு சதவீதம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே குரு செவ்வாய் சேர்ந்திருக்கு. ராஜகிரகமாகிய செவ்வாய் ப்ளஸ் ராஜகிரகமாகிய குரு ரெண்டுமே சேர்ந்துருக்கு பேசிக்கலாம். அது இருக்கும் பொழுது என்னென்னா எல்லாத்தையுமே நம்மளால் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை உருவாகும். இதை ஏன் நம்மளால் முடியாதுங்கிற ஒரு எண்ணம், பிடிவாத குணம், போராட்ட குணம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். பட் நல்லா அதாவது லைஃப் வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் கமர்ஷியல் க்ரோத்துக்கு அற்புதமான ஒரு கிரக காம்பினேஷன். அதே மாதிரி நாலாம் இடத்துல சூரியன் புதன் வக்ரம் அடைகிறது, சுக்கிரன் சேர்ந்துருக்கிறது, சனியோடைய பார்வையில் இருக்கிறதுனால மெயினாக செஸ்ட்டு, லங்ஸு, அதே மாதிரி உடம்பு ஹீட் ஆகிறது, மெயினாக பிபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எலும்புகள் சார்ந்த விஷயங்கள், மாத்ருகாரகன்னு சொல்லுவோம் அம்மா, அவங்களுடைய ஹெல்த் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி குழந்தைகளை ரொம்ப திட்டக்கூடாது, கொஞ்சம் அரவணைச்சு பக்குவமாக எடுத்துன்னு போகிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் பொதுவாக வீடு, மனை, வாகனங்கள், சொத்துக்கள், வங்கி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். யாரெல்லாம் கவர்மெண்ட் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணணும். எங்கேயோ சம்மந்தம் இல்லாமல், அதாவது திங்கிங் எங்கேயோ இருந்துட்டு எங்கேயோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அவர் பணம் அவங்க வேறு எங்கேயோ போயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக நாலாம் இடத்துல சூரியன் இருக்கும் பொழுது முதன்மையான இடத்துல வீடு, நிலப்புலன்கள் அமையக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்தது பார்த்திங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு விதமான ஒரு கௌரவம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு இன்ஃபேக்ட் கவர்மெண்ட் வேலையே கிடைக்கும்னு கூட சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது பார்க்கும்போது உங்களுடைய லைஃப்பில் ஒரு பிளானிங்கே இல்லை, எந்த விஷயத்தையும் என்னால் பிளான் பண்ண முடியல, வீடு வாங்கணும்னு இருக்கா நான் வாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு அருமையான வீடு கிடைக்கக்கூடிய, நிலம் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அது புதன் வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த நிலப்புலன்கள் ஏதாவது பிரச்சனை இருந்து சால்வ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வீடு நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ஸோ மோரார்லெஸ் ரிஷபத்துக்கு என்னென்னா முழுக்க முழுக்க கையிருப்பு பணம் பொருளாதாரத்தில் மட்டும்தான் அதிகபட்சமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது அறுபத்தி ஐந்து ஹெல்த் பார்த்துக்கணும்.
அதே மாதிரி பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாமனாருடைய உடல்நிலைகளில் கவனம் காட்ட வேண்டும், அக்கறை காட்ட வேண்டும். தொண்டை சம்பந்தப்பட்ட பகுதிகள், அதே மாதிரி தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள், அதே மாதிரி பேக் போன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் யாருக்கு ப்ராப்ளமாக இருக்கோ அவாள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாவது, கம்யூனிகேஷனில் தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்தி பெறும். ரொம்ப முக்கியமான இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, இடமாற்றங்கள் செய்கிறது, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்வது, முதன்மை அதிகாரிகள்கிட்ட பேசுகிறது, இளைய சகோதரன் சகோதரிகளுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் காட்டுவது, இதெல்லாம் மட்டும்தான் பார்த்துக்கணும். சனி பார்வைங்கிறது சூப்பர்னு சொல்ல முடியாது, நிறைய ப்ரெஷர் டென்ஷனை கொடுக்கும். அடுத்தது எல்லாமே இருந்தும் ஒரு விதமான ஒரு கோபதாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. ஆனால் இன் ரியாலிட்டி பார்க்குறச்சு உங்களுக்கு இந்த புதன், சூரியன், சுக்கிரன் மூணும் கலந்து இருக்கிறதுனால, இந்த மூணு கிரக சேர்க்கை சிம்மத்தில் இருப்பதினால் நிறைய பேருக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பழைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் அப்படி தேடி வரும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. மிதுனத்துக்கு ஓவராலாக நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. கடக ராசியில் அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னா வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இரண்டாம் இடம்னா குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். ரெண்டு ஆறு பத்து, சிம்மம் தனுசு மேஷம். இந்த சிம்மம் தனுசு மேஷத்தில் உங்களுடைய முக்கியமான ஒரு கனெக்ட் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, கட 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 கடன்னு பணம் வரும். ஆனால் சனி பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சஞ்சலம், குடும்பத்தில் பேச்சுனால பாதிப்பு. சில பேருக்கு முக அமைப்புகள் பிரச்சனை கொடுக்கலாம், சில பேருக்கு கண் உபாதைகள் கொடுக்கும், சில பேருக்கு பேச்சினால ஃபேமிலி விரிசல் இதெல்லாம் நடக்கும். நிறைய பேருக்கு பல்லில் பிரச்சனை வந்து அதை எடுக்கிற மாதிரி கூட வரலாம். ஆனால் எந்த பாக்கிகள் எந்த பணம் வர வேண்டி இருந்ததோ நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். புதன் வக்கரமாக இருக்கறனால நீங்கள் பேசுகிறது மற்றவங்களுக்கு எப்படி படும்னா, நீங்கள் வார்த்தையை ட்விஸ்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சிப்பாங்க. நீங்கள் உண்மையாக பேசுகிற மாதிரி நீங்கள் பேசும்பொழுது மற்றவங்களுக்கு அப்படி ஒரு தோணல் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பொருளாதாரத்தில் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. வாழ்க்கை துணையுடைய முதுகு தண்டுவடம், மெயினாக லோவர் பேக் பெயின் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்ல வாரமாகவே இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் பேச்சை குறைச்சிட்டு செயலில் காட்டினீங்கன்னா கடகராசி நண்பர்கள் உண்மையாகவே நல்ல விஷயங்கள் நிறைய பார்க்குற மாதிரி வரும்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சாரி, சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமான வாரம்னு சொல்லலாம். இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு இந்த அதாவது லக்னத்துக்கு மேலே சனி பார்வை இருக்குது, வக்கர பார்வையாக இருக்கிறதுனால அதாவது வித்தண்டாவாதம் பண்ணுறது, சண்டை போடணும்னு எண்ணம் உருவாகிறது, அதாவது மற்றவங்கள டவுட் பட்டு அதை வந்து நம்ம அது நிஜமா இல்லையான்னு பார்க்குறது. எக்ஸாம்பிள் சொன்னால், ஒரு சின்ன ஒரு விதை புதைச்சி வச்சுருக்கீங்கன்னா அந்த விதை ஒரு டைம் எடுக்கும். அதுக்குன்னு ஒரு ஒரு வாரம் ஆகலாம், ரெண்டு வாரம் ஆகலாம், மூணு வாரம் ஆகலாம். அதுக்கப்புறம் தான் ஒரு விருட்சமாக மாறும். ஒரு சின்ன ஒரு விதலை விதையிலிருந்து தான் வந்து ஒரு செடியாக முளைக்கும். அந்த விதை விதைச்சிலேருந்து செடி முளைச்சிருச்சான்னு நோண்டி நோண்டி பார்த்தீங்கன்னா அந்த விதை செத்துரும். பேசிக்கலாக இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத விரோதமான குணங்கள், அதே மாதிரி செம டென்ஷன் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு ஒத்த தலைவலி, முடி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், கோபதாபங்கள், வீட்டில் பெரியவங்களுடைய ஆரோக்கியம், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி மெயினாக இஷ்யூஸ் கொடுக்குற மாதிரி ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது என்ன, திரிகோணங்களில் சந்திரன் கனெக்ட் ஆகும் பொழுது அதுவும் ரொம்ப முக்கியமாக பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதிலாம் வந்து உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபேமிலி ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஃபேமிலிக்குள்ள குழந்தைகளுடைய அந்யோன்யம் நிறையா பிறக்கும். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டத்தினால், எப்படி அதிர்ஷ்டத்தினால் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சந்தோஷம்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் வக்கரமடைஞ்சிருக்கு, சுக்கிரன் சேர்ந்திருக்கு. வெளியூர் வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள், காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடாக இருக்கிறதுனால இல்லறத்தில் சுகம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களையும் கொஞ்சம் நிறைய அவதிகளையும் நிறைய தடை தாமதங்களையும் சந்தித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். ஒரே லைன் தான், இருக்கிற வேலை வேண்டாம் வேற வேலைக்கு போகலான்னு பார்த்தா அங்கே ஒரு நெருக்கடி. பேப்பர் போட்டாச்சு ஆனால் வேலை கிடைக்கல, ஹோல்டிங். பேப்பர் போடல ஆனால் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம், அந்த இன்டர்வியூ கால் வந்திருக்கும் ஆனால் ஷெட்யூல் ஆகிருக்காது. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். கால் பாதம் பார்த்துக்கணும் மெயினாக. சில பேர் கால் பாதம், குதிகால் வலி, முட்டி வலி இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கும்.
மெயினாக வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் அக்கறை காட்டணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. மோஸ்ட்லி கொஞ்சம் அமைதியாக இருந்தால் போதும். அதாவது ரகசியத்தை காக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் வக்ரம் அடைஞ்சிருக்கிறது. சனி வக்ர பார்வையில் மாட்டின்னு இருக்கு. ஸோ நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத பிரச்சனைகள், குழப்பங்கள் வரலாம். ஒரு சில பேர் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். சில பேருக்கு பண இழப்புகள், போட்ட முதலீடுகள் நட்டமாகக்கூடிய வாய்ப்புகள். சில பேர் எதிர்பாராத அந்த நட் அதாவது அந்த ஒரு நஷ்டத்துலேயும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், அப்படி கூட நடக்கும். அதே மாதிரி மூத்தவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் கால் முட்டிக்கு கீழே கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம். உடம்புல இந்த விட்டமின் அண்ட் கால்சியம் டெஃபிஷியன்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மேலதிகாரிகளிடம் பேசும் பொழுது கவனம் காக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. தயவுசெய்து யாரையும் வந்து நல்ல ஃப்ரெண்டுன்னு எடுத்துக்க வேண்டாம். சனி வக்கர பார்வை முடிகிற வரைக்கும் அவர் வர பெரிய ஒரு உங்களுக்கு நல்லது பண்ணுவாரான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியும். அதாவது அதில் ஒரு குளறுபடி இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் எடுத்துக்க முடியும். மற்றபடி பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இருந்தீங்கன்னா போகிறோம், சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அது வெளிப்படையாக தெரிவிச்சுக்காமல் இருந்தாவே போகிறோம். துலாம் ராசி நண்பர்களுக்கு நன்னா இருக்குன்னு சொல்லலாம். பெரிய பெரிய ஆட்களெல்லாம் பார்க்குற மாதிரி வரும். வெயிட்டிங் பீரியட், பேஷன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வேணும், அவ்வளோதான். மற்றபடி டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. சந்தோஷம் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலைகளில் புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற மாதிரி வரும். யாரெல்லாம் கமிஷன், புரோக்கரேஜ், கலை உலகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். மெயினாக முதன்மை அதிகாரிகள் மூலியமாக நல்ல ஒரு க்ளோஸ்னஸ் இருக்கும். அவங்க மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் விவசாயிகள் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் வரவேண்டிய கவர்மெண்ட்டுக்கு வந்து ஏதாவது வரணும்னா இப்போ போய் சண்டை போட்டு அதை நடக்கணும், எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும். இது சனி வக்கரமாக இருக்கிறதுனால், அந்த சனி வக்கரமாக இருப்பதனால் என்னென்னா அந்த பார்வை உங்களுடைய பத்தாம் இடத்தை தொடர்புனால வேலையில் டென்ஷன் தவிர்க்க முடியாது. ஆனால் அது மேனேஜபிளாக இருக்கும். ரொம்ப மோசமான விஷயம்னு சொல்ல முடியாது. பத்தாம் இடம்னா கர்மஸ்தானம். ஸோ விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய ஆட்களுக்கு வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து இந்த மாதிரி விஷயங்கள் கவனம் காக்கணும். கூப்பிடாத இடத்துக்கு போய் அவமானப்படாமல் இருந்தால் போதும் விருச்சிகத்துக்கு. இன்னொன்று, யாராவது முடியலைன்னா நான் பண்ணுறேன்னு இறங்கி நின்று அந்த சுமையை எடுத்து தலையில் கட்டின்னு இருக்காமல் இருந்தால் போதும், நீங்கள் நன்னாவே இருப்பீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப முக்கியமாக சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன், சுக்கிரன், புதன் வக்கரமடைந்திருக்கு. சனி வக்கரகதியுடைய பார்வை விழுகிறது. பயணங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். தூரதேச பிரயாணம், வெளியூர் வெளிநாடுகள் பிரயாணம். நிறைய பேருக்கு அப்பா அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, இன்ட்யூஷன் எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாகவே தோணின்னு இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அது பண்ண விடாமல் தடுக்கிறதுக்கு பல விஷயங்கள், சதிகள் நடக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களுக்கு உண்மைத்தன்மை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது லாயல்ட்டின்னு சொல்லுவோம், ஆனஸ்டின்னு சொல்லுவோம், நம்பிக்கை தன்மை அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில பேருக்கு இடுப்பு புட்டம், ஆசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கழிவுகள் போகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். அதே மாதிரி வரவேண்டிய முக்கியமான தகவல், முக்கியமான டிக்கெட்டு, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடை தாமதங்கள் பெற்று பிரச்சனையாகி அதுக்கப்புறம் முடிகிற மாதிரி வரும். ஆனால் முடிஞ்சிடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குலதெய்வத்தோடைய கோவிலுக்கு போய் அந்த ஒரு, அதாவது எப்படி சொன்னான்னா, குலதெய்வ கோயிலுக்கு கீழேருந்து மலை மேலே போகிறீங்க, இல்லை குலதெய்வ கோயில் மலையில இல்லை கீழே தான் இருக்குது, எப்படி இருந்தாலும் சரி, ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை ஒரு கிலோமீட்டர் சுவாமியே நடைபாதையோடு, அதாவது நடந்து போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, சுவாமியை பார்த்துட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே எது நடக்கணும்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம். ஸோ பேச்சு ரொம்ப கவனமாக இருக்கும். நீங்கள் வேண்டாம்னு சொன்னாலும் குடும்பத்தில் நிறைய தேவையில்லாத ச சஞ்சலங்கள், சலசலப்புகள், ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை. ஃபேமிலியில் ஒய்ஃப், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், அவருடைய ஹெல்த்தில் பாதிப்பு இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. போராத குறைக்கு அஷ்டமத்தில் சூரியன் புதன், அதாவது சூரியன் சுக்கிரன் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கு, சனி வக்கர பார்வையோடு இருக்கிறது. என்ன வித்தியாசம்னா, அதாவது சண்டை சச்சரவுகள், எதிர்ப்புத்தன்மை, எனிமிட்டி, அதே மாதிரி தேவையில்லாத கேள்வி நோண்டி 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 கேட்கணும்னு தோணும். இன்னொன்று நிறைய பேருக்கு அடிவயிறு, உஷ்ணம், ஹெல்த் ப்ராஸ்பெக்ட் நிறைய பாதிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் காட்டுது, கவனம் தேவை. அதுவும் வந்து அடிவயிறு, லோவர் பேக், இது ரெண்டுமே கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறது. இந்த காலகட்டங்களுக்கு மெயினாக தெய்வ நம்பிக்கை வேணும்.
தெய்வ நம்பிக்கை இருந்ததுன்னா எதை வேணால் நீங்கள் மாற்றலாம். முடிஞ்ச அளவுக்கு உபவாசம் இருங்க. அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உபவாசம் இருந்து சிவபெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தீராத கடன், தீராத நோய், தீராத மனவேதனை கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி அஷ்டமி அன்னைக்கு கால பைரவருக்கு வழிபாடுகள் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு வாரம் கொஞ்சம் ப்ரெஷர்ஃபுல்லாக தான் இருக்குங்கிறது தான் உண்மை. ஸோ சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கரகதியில் இருக்கிறது, சோம்பேறித்தனம், அதே மாதிரி தேவையில்லாமல் சிக்கல்கள், வேலை செய்யணுங்கிற எண்ணம் வராமல் இருக்கிறது, வேலை செய்யக்கூடிய இடத்துல சண்டை சச்சரவுகள் போடுறது, அவங்க எதாவது கரெக்டாகவே சொன்னாலும் இல்லை இல்லைன்னு சொல்லி வாதாடுறது, ஒரு விஷயத்தை புரிது புரி புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கம்மியாக, புரிதலுடைய பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் வக்ரம் அடைகிறது. பார்க்கிற நபர்கள் மூலியமாக பிரச்சனை, தேவையில்லாத ஆட்களுடைய சவகாசம், பஞ்சாயத்துகள் நடக்கிறது, வயிறு உபாதைகள், கல் இதுலன்னா இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், பித்தப்பை அதிலெல்லாம் கொஞ்சம் கல் மாதிரிலாம் உருவாகிறக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. அதே மாதிரி நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்க மூலியமாக சண்டை சச்சரவுகள், வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத மோதல்கள், இது எல்லாமே இந்த ஒரு வாரத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல போய் சூரியன் உட்காரும் பொழுது நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். விட்டு போயிருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப், விட்டு போயிருக்கக்கூடிய தொழில், விட்டு போயிருக்கக்கூடிய வியாபாரம், அது போனதுன்னா விட்டுறணும். அது ஏன் போச்சு ஏன் போச்சுன்னு அவனை போய் நோண்டுறது, அவங்கள போய் சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். சில பேருடைய ஜாதகங்கள் நல்லா இருக்கும் பொழுது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஜென்மத்தில் லக்னத்தில் சனி வக்கரம்னா அண்டர் ப்ரெஷர் யாருன்னா நீங்கள் தான், மற்றவங்களுக்கு கிடையாது. அதனால் அதை மட்டும் பார்த்துங்க. எதிர்பாராத கெட்ட விஷயங்கள்லாம் நடக்காது. பிளான் பண்ண மாதிரி நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. திருட்டு பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கவனம் தேவை. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது அறுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா என்ன அர்த்தம்? எனிமிட்டின்னு சொல்லலாம். சனி வக்கரமயதில் அந்த ஒரு பார்வை கரெக்டாக அவங்களுடைய ஆறாம் இடத்துல வருகிறது. அந்த ஆறாம் இடத்திற்கான காரகத்துவத்தை எடுத்து படிச்சிங்கன்னா ருணம் ரோகம் க்ஷத்ருன்னு சொல்லுவோம்.
பகை, நோய், வழக்குன்னு சொல்லுவோம். அதோடைய கிரக காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகுன்னு சொல்லுவோம். அந்த ராகு உங்கள் லக்னத்திலேயே இருக்கிறது. அதனால் தயவுசெய்து பகையை தவிர்த்தா மட்டும்தான் நீங்கள் வாழ முடியும். தேவையில்லாத பகை, தேவையில்லாத டவுட்டு, தேவையில்லாத கடன் இதெல்லாம் தவிர்த்துக்கணும். உடம்பு பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. யாரையும் நம்பி இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்க டிசைட் பண்ணாதீங்க. நீங்கள் அதை அனுபவிக்கிற வரைக்கும் இவங்க தப்புன்னு நீங்கள் டிசைட் பண்ணவே முடியாது. இன்னொன்று, விரோதமான எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கீங்க. மெயினாக விவசாயிகள் தயவுசெய்து யாரையும் நம்பாதீங்க. உங்களுடைய லட்சியம், உங்களுடைய வளர்ச்சிங்கிறது யாருக்கும் பிடிக்காது. எல்லாருக்கும் உங்களுடைய வ- வளர்ச்சி பிடிக்காது. அதனால இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கிறது நல்லது. விரோதத்தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இந்த ஒரு வாரம் இருக்கிறது. அதுலேயும் வயிறு, அதே மாதிரி உணவு, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றபடி பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் பொதுவாக என்ன பண்ணலாம்? எல்லாருமே பண்ண வேண்டிய எளிய பரிகாரம் சொன்னோன்னா, சங்கர நாராயணன் வழிபாடு பண்ணோன்னா, சங்கர நாராயணன் திருக்கோயில் வந்து நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறது. ஸோ அங்கே போக முடிஞ்சுன்னா சந்தோஷம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த ஃபோட்டோவை, சுவாமி ஃபோட்டோவை நீங்கள் வச்சு வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வில்வத்தில் அர்ச்சனை பண்ணி மனசார உங்களுடைய சங்கல்பங்கள் நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா சகல விதமான கெட்ட பலன்கள் நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேனோ அது எதுவுமே நடக்காமல் போக வேண்டும் என்று நான் கடவுளை ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோண பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.